மேஷ ராசிக்காரவங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக ஏதாவது இஷ்யூ இருந்தால் கூட அது இன்றைக்கி சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு புரிதல் கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய அந்யோன்யம் வந்து இன்றைக்கி சூப்பராகவே இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்த காரியம், இந்த விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, அது செய்ய முடியாமல் போயிருந்திருக்கும். அந்த காரியங்கள்லாம் இன்றைக்கி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வாய்ப்புகளை பற்றி நீங்கள் யோசித்திருப்பீங்க. இல்லாட்டி புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு காரியம் இழுபறியாகவே இருந்துட்டு இருந்தால் கூட அதுக்கு இன்றைக்கான பேச்சுவார்த்தை நடக்கும். அதை முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் இன்றைக்கி நடக்கும். உங்களோட உத்தியோகம் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் இன்றைக்கி உங்களுடைய வேலைப்பளுலாம் அதிகமாக தான் இருக்கும். நிறைய வேலை இருக்கும். ஆனால் கொடுத்த வேலையை வந்து சிரத்தோடு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆள் தான் நீங்கள். அதனால் உங்களோட மதிப்பு வந்து உயரும். இப்போ வியாபாரம் பார்க்குறவங்களா இருந்தால் இன்றைக்கி வந்து நல்ல வியாபாரம் நடக்கும். அதே சமயம் லாபமும் கிடைக்கும். மொத்தத்தில் மேஷ ராசிக்கு இன்றைக்கி அலைச்சல், வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது எல்லாமே இருந்தால் கூட ஆதாயம் தரக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து அமைதியான சூழ்நிலை தான் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஆதரவாக உங்ககிட்ட இருப்பாங்க. இப்போ அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் இருந்துச்சுன்னா அது இன்றைக்கி சரியாக இருக்கும். உங்களை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அந்த பிரச்சனையெல்லாம் மறந்து சமாதானமாக்கி உங்கள் கூட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். நிறைய வீண் செலவுகள் வர்றதுக்கு இருக்கலாம். வீண் செலவுகள் வரலாம். அதை நீங்கள் சாமர்த்தியமாக கையாளணும். இந்த செலவு அவசியமாக இன்றைக்கி பண்ணணுமா அப்படின்னு யோசித்து பார்த்து பண்ணிங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக தான் இருக்கும். தொழிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மேலதிகாரிகள்கிட்டருந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு நல்ல ஆதரவான சூழ்நிலை தான் இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் ஒரு அமைதியான அழகான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயும் சரி ஏதாவது வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து நல்லா திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. வெளியிலையும் அந்த மாதிரி வேலை உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களா இருந்தால் அங்கேயும் வேலை பளு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இப்போ சொந்தமாக தொழில் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் தொழில் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். நீங்கள் நல்லா வேலை செய்யும்போது உங்களுக்கு அதுக்கான பாராட்டுகள் கிடைக்கும். ஸோ வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி இன்றைக்கி உங்களோட மதிப்பு உயர்ந்து சூப்பராக ஒரு நல்ல ஒரு நிலையில் இருப்பீங்க. ஏதாவது விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு வந்து புதுசாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமே இன்றைக்கி தான் வரும். அதுக்கான பேச்சுவார்த்தைகள் கூட நினைக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி ஒரு அனுகூலமான நாளாக தான் இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வந்து நிறைய குடும்ப உறுப்பினர்களை பற்றி நீங்கள் கவலைப்படுவீங்க. அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு தீர்ந்து போகக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். சில பேருக்கு பணம் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நிறைய யோசித்து கொடுங்க. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் கொடுக்குற பணம் திரும்பி வருமா, இன்னாருக்கு தான் நம்ம கொடுக்குறோம், இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்து இன்றைக்கி பணம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் பணம் கொடுக்குறத அவாய்ட் பண்ணுறது கூட இன்றைக்கி ரொம்ப நல்லதுங்க. நண்பர்கிட்டலாம் சின்ன சின்ன மனஸ்தாபம் வரலாம். அதனால் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டெல்லாம் குறைச்சிக்கோங்க. வீண் விவாதங்கள் பண்ணினாலே அது பிரச்சனையில் தான் போய் முடியும். அதனால் உங்கள் நண்பர்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைல் பண்ணுறதோடு நிப்பாட்டிக்கிறது இன்றைக்கி நாளுக்கு அது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக தாங்க இருக்கும். ஆனாலும் அதை முடிச்சிருவீங்க. அதே மாதிரி தொழில் வச்சுருக்கவங்களுக்கு இன்றைக்கி லாபகரமான நாளாக இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட வெளியூர் பயணம் போகிற மாதிரி கூட சூழ்நிலை வரும். பயணங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. உடைமைகளையும் பத்திரமா பார்த்துக்கிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் கடகராசி அப்படிங்கிறது கவனமாக கையாளக்கூடிய நாளாகத்தான் இன்றைக்கி இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னா, இந்த நாள் நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எப்படின்னா, நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் என்ன சூட்சமங்கள் இருக்குது, இதில் என்ன பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்துலேயும் உங்களுக்கு அவங்க நல்லா ஆதரவாக இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்கக்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த நாளில் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் நலத்தில் வந்து கவனமாக இருக்கும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கெலாம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்தாலும் உங்களை பெருசாக அது பாதிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் உடல்நிலையிலையும் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள் உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி தொழில் வியாபாரம் எல்லாமே ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியலன்னா கூட நஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இன்றைய நாள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் கவனமாக இருந்து ஓட்டக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்? இந்த நாள் நல்லாவே இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, அதில் இன்றைக்கி லாபம் சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கான எதிரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதிரியாக இருந்தவங்க கூட உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸாக வந்து சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களை பற்றிய ஒரு புரிதல் அவங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நல்ல எண்ணம், சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த எண்ணமே உங்களை எதிரிகளை வந்து மனசை மாறுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். பழைய நண்பர்களை பார்க்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி நாள் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கி வந்து சுப செலவுகள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நிறைய லாபம் கிடைக்கும், செலவுகளும் இருக்கும். நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் சூதானமாக போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வேலை பளுவில் பார்த்திங்கன்னா நிறைய வெளியூர் பயணம் மேற்கொள்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ நம்ம வந்து போகும்போது அந்த சாலைகளை கடக்கும்போதும் சரி, நம்ம வாகனத்தில் போகும்போதும் சரி, ஸ்பீடை கம்மி பண்ணி நிதானமாக போகிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லது. மொத்தத்தில் கன்னிராசிக்கு லாபம், மதிப்பு உயரும் எல்லாமே இன்றைக்கி நாளில் இருக்குங்க. சூப்பரான நாள், அருமையான அட்டகாசமான நாளாக இருக்கும் உங்களுக்கு. துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க, அதை விட்டு புதுசாக ஒரு தொழில் பண்ணலாம்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த புதிய தொழில் கூட இன்றைக்கி நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாத வாக்குவாதங்களை வாழ்க்கை துணையோடு பண்ணுறதை முற்றிலுமாக இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. என்ன சொன்னாலுமே நீங்கள் எதிர்த்து பேசாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிடையே உள்ள பிரச்சனை வந்து அது அதிகமாகிக்கிட்டே தான் போகும். ஸோ வாயை குறைக்கிறது இன்றைக்கி நல்லது. தொழிலில் வந்து ஏகப்பட்ட போட்டி உங்களுக்கு உருவாகும். ஸோ கவனமாக பார்த்து செயல்படுங்க. நண்பனாக இருந்தவன் கூட உங்கள் கூட போட்டியாக பார்ப்பான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். உங்களுக்கு வெளி வட்டாரங்கள், இப்போ கடைகள் நீங்கள் வந்து ஒரு தொழில் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றிய ஒரு புரிதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். ஒரு நல்ல அனுபவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். இந்த நல்ல வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு ரொம்ப சாதுரியமாக நீங்கள் கையாண்டிங்கன்னா இந்த நாளும் உங்களுக்கு ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். ஸோ பரவாயில்லாத நாள், கவனமாகவும் இருக்கணும், லாபமும் கிடைக்கக்கூடிய நாள் தான் இன்றைக்கி துலாம் ராசிக்கு. விருச்சக ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்? ஏகப்பட்ட கஷ்டங்களை தாண்டி தான் விருச்சக ராசிக்காரங்க இருக்கிறீங்க. ஸோ இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் மாறுதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி தொழில் நடத்துகிற இடத்தையோ இல்லை வீட்டையோ மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைக்கி வரும். உங்களுக்கு இன்றைக்கி தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், நிறைய விரிவாக்கலாம், புதுசு புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எண்ணம் கூட இன்றைக்கி வரும். அப்படி வந்தாலும் அது வந்து அனுகூலமாக தான் இருக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடக்கும். அதுக்காக பெரியவங்களுடைய அறிவுரையும் கிடைக்கும். நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் முன் வருவாங்க. நண்பர்களை பொறுத்த மட்டும் விருச்சிக ராசிக்கு கவலையே இல்லை. நண்பர்களுடைய ஆதரவு எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். மனக்கவலைகள் நிறைய இருந்தால் கூட இன்றைக்கி அது தீரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குடைய இடையே உள்ள பிரச்சனையெல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய நாளாகவும் இருக்கும். குடும்ப தேவைகள் என்னன்னு பார்த்து பார்த்து நீங்கள் பூர்த்தி பண்ணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக தான் இந்த நாள் இருக்கும். தனுசு ராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செம்ம மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணை உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து பிள்ளைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய மன நிம்மதி வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் டெய்லி யோகாசனம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். மன நிம்மதியை கொடுக்கும். எப்போவுமே நேர்மையாகவும் திட்டம் போட்டு செயல்படுறதுலையும் வந்து தனுசு ராசிக்காரவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் நீங்கள் திட்டம் போடுறது எல்லாமே உங்களுக்கு சரியான நேரத்தில் வேலையை முடிக்கிற மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். வேலைப்பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயம் லாபமும் உங்களுக்கு டபுள் மடங்காக இருக்கும். ஸோ கொஞ்சம் சாதுரியமாக கையாண்டிங்கன்னா லாபம் வந்து உங்களுக்கு அழகாக கிடைக்கும். மித்தபடி இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் பாசம், கொஞ்சம் அன்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான நாளாக தான் இந்த இன்னைக்கு நாள் வந்து இருக்கும் உங்களுக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்? இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது வெளிப்படுங்க. எந்த செயலை செஞ்சாலும் அதை ஸ்பீடாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கும்னா வேகமாகவும் இருக்கும், விவேகமாகவும் இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் உங்ககிட்ட பழகவே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலியாக இருப்பீங்க. ஆனால் ரொம்ப அன்பாக இருக்கிறதுனால உங்களை சுற்றி எப்போவுமே ஒரு கேங் இருக்கும். ஸோ அந்த கேங் வந்து உங்களை எப்போவுமே மகிழ்ச்சியோடு வச்சுக்கிடுவாங்க. ஆடம்பர பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வாங்கலாம். புதிய பொன் பொருள் சேர்க்கைக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சாமி கும்பிடணும், கோயில் குளத்துக்கெலாம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுவும் நிறைவேறக்கூடிய நாளாக தான் இருக்கும். தொழில் வியாபாரம்லாம் செழிப்பமாக இருக்கும். மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து நீங்கள் தான் பெஸ்ட்டாக இருப்பீங்க.
நல்லா படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி நாள் இருக்குது. இந்த நாளை யூஸ் பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்? கும்பராசின்னு சொன்னாலே குடும்ப உறுப்பினர்கள் மேலே அதிகமான பாசம், அஃபெக்ஷன், என் குடும்பம் அதை மட்டும்தான் யோசிப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதா இன்றைக்கான நாளாக இருக்கும். மேக்ஸிமம் பக்கத்து வீட்டுக்காரவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, அவங்ககிட்டலாம் வீண் விவாதங்களையெல்லாம் தவிர்த்துருங்க. என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து பேசவே பேசாதீங்க. பேசுகிற கருத்துக்களை வந்து சரியான நேரம் வரும்போது நம்ம பேசிக்கலாம். ஸோ ஒரு ஜஸ்ட் ஸ்மைல் தான். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் சரி, வீட்டில் இருக்கவங்ககிட்டையும் சரி, பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிட்டு அமைதியாக இந்த நாளை கையாளுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் பேசினா கூட ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மாதிரி நீங்கள் நடந்துக்கலாம். இப்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, பழைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்க கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறவங்கள ரொம்ப பார்த்து ரொம்ப நாளாக இருக்கும். அந்த மாதிரி ஆள்களை இன்றைக்கி நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சுப செலவுகள்ன்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களை பற்றி செலவு பண்ணுறதுக்கு கேட்கவே வேணாம். யாராவது ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா நல்லா செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுப செலவுகள் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்கும். கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் நல்லது. இன்றைக்கி வீடு, வாகனம், நிலம் எதுவாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான எண்ணங்களும் இருக்கும், அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடக்கும், அதுவும் கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் பல சலுகைகள்லாம் கிடைக்கும். வேலைக்கு போகும்போது தொழிலில் நிறைய லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் எப்படி இருக்கும்னா அமைதியாக கையாண்டிங்கன்னா லாபம் தரக்கூடிய அருமையான நாளாக இருக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதுக்கான வைத்திய செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த நாளில். ஸோ செலவுகளை வந்து எப்படி கம்மி பண்ணலாம், எப்படி அவங்கள குணப்படுத்தலாம் அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். நீண்ட காலத்தில் ஏதாவது ஒரு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா கூட அந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். உங்களுக்கு தொழில் நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு உத்தியோகத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகள்கிட்ட ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகள் மூலம் பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைக்கி ஏதாவது இன்சென்டிவ் கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் வீட்டில் இருக்கவங்களோட ஹெல்த் ப்ராப்ளம்னால கொஞ்சம் மனசு வந்து அப்செட் ஆயிடுவீங்க. அதுலேருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு யோகாசனம் இந்த மாதிரிலாம் பண்ணலாம். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோயில் போகிறதுக்கு நல்லது. இன்றைக்கி குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா வீட்டிலேயே ஒரு நல்ல மாற்றம் வரும். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க குலதெய்வத்தை நினச்சி வீட்டிலேயே விளக்கு போடுங்க. அது எல்லாமே உங்களுக்கு இன்றைய நாளுக்கு வந்து உகந்ததாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல லாபமான நாளாக இருக்கும். சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸை சமாளிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி உங்களுக்கு அமையும்.